Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஆந்திராவின் துணை முதல்வராக சந்திரபாபு நாயுடு அமைச்சரவையில் பங்கு பெற்றுள்ள சிரஞ்சீவியின் தம்பி நடிகர் பவன் கல்யாண் நடித்து வெளிவந்திருக்கும் படம் ஹரிஹர வீரமல்லு. தர்மத்திற்கான போர் என்ற கேப்ஷனும் இடம்பெற்றுள்ளது. புகழ்பெற்ற தெலுங்கு பட தயாரிப்பாளர் சூர்யா மூவிஸ் AM ரத்னம் தயாரிப்பில் 5 வருடங்களுக்கு மேலாக தயாரிப்பில் இருந்த இந்த படத்தை AM ரத்னத்தின் மகன் டைரக்டர் AM Jyothi Krishna முடித்து கொண்டு வந்துள்ளார். இந்த படத்தை முதலில் கிரிஷ் ஜகர்லமுடி இயக்கினார். பாதி வளர்ந்த நிலையில் அவர் விலகி கொள்ள ஜோதிகிருஷ்ணா இயக்கினார். இந்த படம் முழுக்க முழுக்க உண்மை சம்பவம் அல்ல, நிஜமும் கற்பனையும் கலந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளே என்று சொல்லப்பட்டது. அது மக்களுக்கு எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று தெரியவில்லை. தன்னுடைய அரசியல் இமேஜுக்கு தகுந்த மாதிரியான ஒரு கேரக்டரில் நடித்திருக்கிறார் பவன் கல்யாண். பணக்காரர்களிடமிருந்து பணத்தை எடுத்து திருடி ஏழைகளுக்கு கொடுத்து உதவும் ஹீரோயிசமான ஒரு கொள்ளைக்காரன் கேரக்டரில் நடித்திருக்கிறார். அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் சனாதன தர்மமும் இந்த கேரக்டரில் பிரதிபலிக்கிறது. அப்படிப்பட்டவனை வீரமல்லுவை முகலாயர்களிடமிருந்து கோகினூர் வைரத்தை மீட்டெடுத்து வரும் முயற்சியில் ஈடுபடுத்துகிறார்கள். அதற்காக மட்டுமல்லாமல் வேறு சில தனது திட்டங்களுக்காகவும் அந்த வேலையை செய்கிறான் வீரமல்லு. ஜனசேகுடு என்றும் அவரை சொல்கிறார்கள். அவருடைய கட்சிக்கு விளம்பரம் போல் அது அமைகிறது. எம்ஜிஆர், என்டிஆர் போன்றவர்களைப் போல நடிகராக இருந்து அரசியலுக்கு வந்தவர்களை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு செய்யப்பட்டிருப்பது போல இந்த பாத்திரத்தை படைத்திருக்கிறார்கள். முகலாய மன்னர் அவுரங்கசீப்பாக நடித்திருப்பவர் தர்மேந்திராவின் இளைய மகன் பாபி தியோல். கெட்டப் மற்றும் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் சூப்பர். இந்த படத்திற்குள் மத நம்பிக்கையையும் புகுத்தியிருக்கிறார்கள். இந்துக்களை பாதுகாக்கும் வீரமல்லு கேரக்டர் தான் பவன் கல்யாணுடையது. சாதாரணமாக ஒரு கொள்ளைக்காரனாக சுருங்கிவிடவில்லை. வீரமல்லுவின் நம்பிக்கைக்குரிய இரு உதவியாளர்கள் முஸ்லிம்கள் என்றும் பேலன்ஸ் செய்திருக்கிறார்கள். கரண்ட் பாலிடிக்ஸை இந்த கதை ஞாபகப்படுத்தினாலும் படம் பார்ப்பவர்களுக்கு பெரிதாக இன்வால்மெண்ட் ஏற்படுத்தவில்லை என்பதை சொல்லத்தான் வேண்டும். படத்தின் கதை கிபி 1650இல் கிருஷ்ணா நதிக்கு அருகில் உள்ள கொல்லூரு சுரங்கங்களில் ஆரம்பிக்கிறது. சுரங்கத்தில் மேலதிகாரிகளின் சப்போர்ட் இல்லாமல் பட்டினியால் கிடந்து தவிக்கும் ஏழை தொழிலாளர்களின் வாட்டத்துடன் ஆரம்பமாகிறது. யாருமே எதிர்த்து கேள்விகள் கேட்க முடியாத நிலை. லோக்கர் மிராசுதாரர்கள், அதன் அடுத்த கட்டமாக குதுப் ஷாகிகள் என்று போய் கடைசியில் முகலாயர்களை நெகட்டிவ் பாயிண்டில் கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள் கதையில். ராஜமௌலியின் பாகுபலி RRRஐ நினைவுபடுத்துகிறது இந்த படம். அதை நினைவுபடுத்தும் வகையில் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
சிமிலாரிட்டி நிறைய இருக்கிறது. ஆனால் கிரியேட்டிவாக எதுவும் இல்லை. படத்தின் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப ஸ்லோ. பவன் கல்யாண் அப்படி என்னத்தான் நடிக்கிறார் என்று கேள்வி கேட்க வைக்கிறது. செகண்ட் ஹாஃபில் விறுவிறுப்பு இருக்கிறது. படம் முழுவதும் ரீ ரெக்கார்டிங்கில் ரொம்பவும் இரைச்சல் சப்தம் காதை துளைக்கிறது. ஆனால் சில காட்சிகளில் மனதை வருடிவிட்டார் இசையமைப்பாளர். இடைவேளைக்கு பிறகு வரும் இரண்டு பாடல்கள் அருமையாக தந்து தன்னை நிரூபித்து விட்டார் இசையமைப்பாளர் மரகதமணி. கிளைமாக்ஸும் அதற்கு முன்பு வரும் அதிரடி காட்சியும் தொய்விலிருந்து மீட்கிறது. ஆனால் இடையில் ஏகப்பட்ட காட்சிகள் கொட்டாவி விட வைக்கிறது. sathyaraj nasar ஊறுகாயில் ஒரு துளிதான். அழகான ஹீரோயின் நிதி அகர்வால் பாடல் காட்சியில் மட்டும் ஜொலிக்கிறார். பவன் கல்யாண் கேரக்டரைசேஷன் முழுமையாக அந்த காலத்தையது போல இல்லாமல் மாடர்னாக இருப்பது போலவும் வருவது மைனஸ். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.